பெஹல்காம் படுகொலையில் உயிரிழந்தோருக்கு பாஜக மாநில சிறுபான்மை பிரிவு சார்பில் விழுப்புரம் பரணிபுரத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராகிம் தலைமையில் இஸ்லாமியர்கள் கையில் மெழுகுவர்த்தியை ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். பாகிஸ்தானுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். பாகிஸ்தான் கொடியை கையில் பிடித்து தீ வைத்து கொளுத்தினர்.
கடந்த காலத்தில் இந்த குற்றச்சாட்டுக்காக சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது இதே செந்தில் பாலாஜியை துறையில்லாத அமைச்சர் என்று பொறுப்பில்லாமல் அறிவித்த தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் தலையில் ஒரு கொட்டு வைத்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் என்பவர்கள் ஊழல் செய்யக்கூடியவர்களை, அராஜகம் செய்யக்கூடியவர்களை ஆதரிக்க கூடாது என்பது இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. அதை காலம் கடந்து புரிந்திருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இவருடைய ஆட்சியில பொன்முடி ஆபாசமாக பேசி அந்த அருவருப்பு பேச்சு எல்லா மக்களிடத்திலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி பல்வேறு போராட்டங்கள், அது மட்டுமல்லாமல் அவரை கைது செய்ய வேண்டும் என்று வழக்குகளை தொடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாலும் வழக்குகளை தொடுக்காமல் இருந்தார்கள். அதற்கும் உயர் நீதிமன்றம் கண்டித்தது. இவ்வளவு ஒரு ஆபாசமா பேசினவர் எப்படி அமைச்சரவையில் வச்சிருக்கீங்க, வழக்கு பதிய வேண்டும் என்று சொன்ன பிறகுதான் வழக்கு பதியப்பட்டது. அப்ப எல்லா நேரத்திலும் ஒரு மாநில மக்களுக்கான அவர்களுடைய மரியாதையை பற்றி கவலை கொள்ளாமல் தன்னுடைய அமைச்சருடைய ஆதாயத்தை மட்டும் கவலை கொள்ளக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களுக்கு சம்மட்டி அடியாக இன்றைக்கு பொன்முடியை நீக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் துரைமுருகனும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த மிகப்பெரிய ஊழல்வாதிகள் என்று அவருடைய தீர்ப்புகளை மறுபரிசீலனை செய்து மீண்டும் நீதிமன்றங்கள் விசாரிக்க உயர் நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. ஆறு மாதத்திற்குள் விசாரிக்கப்பட்டு இவர்களும் சிறைக்கு செல்வார்கள். போகிற போக்கை பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்னால் பத்து திமுக அமைச்சர்கள் சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டு அங்கிருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வியூகம் வகுப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான நிலை.